ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளே, இந்த முருகப்பெருமான் உன்னிடம் ஓர் உண்மையைச் சொல்ல தவித்து கொண்டிருக்கிறேன். இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை நிராகரித்து விடாதே என் செல்லமே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கான நல்லதொரு செய்தியை உன் செவியில் சேர்ப்பதற்காக உன்னிடத்தில் நான் வந்திருக்கிறேன். நான் சொல்வதை கேட்பதற்கு முன் முருகா சரணம் என்று ஒரு ஆறு முறை பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கேள். உனக்கான எல்லா சந்தர்ப்பங்களிலும் நான் உன்னை அன்போடு அரவணைத்து கொண்டுதானே இருக்கிறேன். உனக்கு செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் நன்காகச் செய்வேன். அதுவரை சற்று பொறுமையாக இரு. இதோ அதற்கான நேரம் வந்துவிட்டது என் செல்லமே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கான நாளாகத்தான் நான் தேர்ந்தெடுத்து உள்ளேன். இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானின் வார்த்தைகள் இன்று உனக்கானது. நிச்சயமாக உன் செவியில் வந்து சேர்ந்து விட்டது. அப்போதே தெரிந்து கொள், புரிந்து கொள், நான் உன்னை தேர்ந்தெடுத்து விட்டேன் என்று. இன்று நீ என்னிடம் வேண்டுதலாக எதுவும் வைக்க தேவையே இல்லை. உன் கோரிக்கைகள் முடிந்ததற்காக, முடித்து வைத்ததற்காக நன்றியை மட்டும் என்னிடத்தில் சொல். நீ என்னிடம் நன்றியை கூற அதை நான் ஏற்றுக்கொள்ளும் வண்ணம் நான் உனக்கான செயல்முறையை வழி நடத்துவேன். அது உண்மையாக சத்திய வாக்காக இருக்கும் என் செல்லமே. என் மீது நம்பிக்கையாக இருக்கும்போது உனக்கான நியாயத்தை செய்யாமல் போவேனா உன் முருகப்பெருமான்? நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் பெறுவாய். அதற்கு இந்த முருகப்பெருமான் முழு பொறுப்பு. நீ விரும்புவது அனைத்தும் தாமதமாகுது. உன் கர்ம வினையினால் உன் சந்தோஷத்திற்காக உன் கர்மாக்களை தட்சணையாக பெற்றுக்கொண்டு உனக்கு புண்ணியத்தை இந்த முருகப்பெருமான் உண்டாக்கி கொண்டிருக்கின்றேன். உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே நான் போராடி கொண்டிருக்கிறேன். அதுவரை நீ அமைதியாக இரு என் செல்லமே. இது நாள் வரைக்கும் நீ எதையெல்லாம் இழந்து விட்டோம் என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயோ அதைவிட அதிகமாக உனக்கு கிடைக்கப் போகிறது. ஏன், உனக்கான நிம்மதியும் சந்தோஷமும் கூட பல மடங்காக கிடைக்கப் போகிறது. பொய்யில்லாத வாழ்க்கையும் கடனில்லாத வாழ்க்கையும் சந்தோஷமான குடும்பமும் வளமான முன்னேற்றமும் உன் வாழ்க்கையில் உன்னை வந்து சேரப்போகிறது. இதை கேட்கும் இந்த நேரத்தில் நான் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தருணத்தில் இந்த அனைத்தும் நிச்சயம் வந்தடையும். முருகா சரணம், முருகா சரணம் என்று அந்த சமயத்தில் உடனே பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை நம்பிக்கையுடன் கேள்.
நம்பிக்கை உனக்கு இருந்தால் இப்போதே உன்னை வந்தடையப் போகிறது. இது சாதாரண வாக்கல்ல என் செல்லமே. திருச்செந்தூர் முருகப்பெருமானின் சத்திய வாக்கு இது. நான் சொல்வதை முழுவதுமாக கேள். உனக்கான வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவித்து சுகமாகவும் சுபமாகவும் வாழ வேண்டிய தருணத்தில் இப்பொழுது நீ இருக்கிறாய். சர்வ மங்களமும் பெற்று சகல சௌபாக்கியங்களோடு உன் வாழ்க்கையை நீ தொட தொடரப்போகிறாய் என் செல்லமே. நீ என்னிடம் உன் தேவையை வேண்டியதனால்தான் ஆசீர்வாதம் செய்தேன் என்று நீ எடுத்துக்கொள்ளக்கூடாது. உனக்கு எப்போது எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு நன்றாக தெரியும். உன் ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறும் என் செல்லமே. எப்போதும் நீ யாரையும் சார்ந்து மட்டும் இருக்காதே. உன் வாழ்க்கையில் சில இக்கட்டான சூழ்நிலைகள் எடுக்க வேண்டிய முடிவுகளை நீயே நிர்ணயம் செய். இதற்கு நிச்சயமாக இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் நான் உதவி செய்வேன். இதை விட்டுவிட்டு நீ எப்போதும் வருத்தப்பட்டு கொண்டிருப்பதால் எதுவும் மாறாது. புரிகிறதா? யாம் இருக்க பயமே வேலுண்டு வினையில்லை முருகா என்று என்னை நீ சார்ந்திருக்கும் பட்சத்தில் என்றும் உனக்கு துணையாகத்தானே நான் இருப்பேன். உன் முன்னேதான் நான் சென்று கொண்டிருக்கிறேன். தைரியமாகச் சொல். நீ எதை செய்தாலும், எதை நோக்கி பயணித்தாலும், எந்த காரியங்களை நினைத்தாலும் அது என்னால் வைக்கப்பட்டதாகவோ நடத்தப்பட்டதாகத்தான் இருக்கும். நடப்பதை மட்டும்தான் உனக்கு நான் கூறுவேன். இந்த முருகப்பெருமான் சொல்வதை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். உனக்கு பக்கபலமாக இருந்து உன்னுடைய பயணத்தில் நானும் பயணிப்பேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. இந்த நாளில், இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டு இந்த முருகப்பெருமானின் அதிர் ஆசீர்வாதங்களுடன் நிச்சயமாக உன்னிடத்தில் வந்தடையும். அது யார் மூலமாகவோ அல்லது ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு நான் நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேர்ப்பேன். அந்த தருணத்தில் முருகா முருகா என்று எனக்கு நன்றி சொல்ல என்னுடைய ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய். இதோ இப்போ இன்றைய நாள் முதலே உன் வேண்டுதல்கள் அனைத்தும் பலிக்கப் போகிறது. வாழ்க்கையில் நீ விரும்பிய அனைத்தும், ஆசைப்பட்ட அனைத்தும் உன்னை வந்து சேரப்போகிறது. நிச்சயமாக நல்லது நடக்கப் போகிறது. யாம் என் செல்லமே, கவலைப்படாதே. உனக்கானது இன்று உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேர்த்து விடுவேன் இந்த முருகப்பெருமான். கவலைப்படாதே, நிம்மதியாக இரு. ஆம் செல்லமே, உனக்கு நல்ல காலம் தொடங்கிவிட்டது. நல்ல முறையில் வாழப்போகிறாய். உனக்கான கடன் பிரச்சனைகள், துயரங்கள், துன்பங்கள் எல்லாவற்றையும் தீர்க்கப் போகிறேன். நல்ல சூழல் அமையப் போகிறது. ஏனென்றால் அது உன் திறமைக்கும் செயலுக்கும் நல்ல பலனும் பரிசும் நிச்சயமாக கிடைக்கும். கவலைப்படாதே. ஆம் செல்லமே, நீ சில நேரங்களில் விட்டு கொடுத்து செல்.
எதை நினைத்தும் கலங்காமல், நடந்ததை நினைத்து யோசனை செய்யாமல் வாழ்க்கையில் இனி சந்தோஷமாக இருக்க பழகு. அதுவே உன் வாழ்க்கையை பெரும் மகிழ்ச்சியாக மாற்றிவிடும். வாழ்க்கையை எந்த அளவிற்கு விட்டு கொடுத்து வாழ்கிறாயோ அந்த அளவுக்கு உனக்கு வாழ்க்கையில் இன்பம் கிடைக்கும். என்னாலும் கோபப்படாமல் வாழ்க்கையில் நீ நிம்மதியாக இருக்க உன்னுடைய நம்பிக்கையை ஆயுதமாக எடுத்துக்கொள். பொறுமையை எப்போதும் கடைபிடித்துக்கொள். நீ பொறுமையாக எந்த அளவுக்கு பொறுமையை கடைபிடிக்கிறாயோ அது உன்னுடைய வாழ்க்கையில் பெரும் மகிழ்ச்சியை தரும் என்பதை நீ ஒரு நாளும் மறந்து விடாதே. வாழ்க்கையில் சில நேரங்களில் விட்டு கொடுத்து போ என்று சொல்கிறேன் அல்லவா? நிச்சயமாக அதை நீ கடைபிடித்தால் உனக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தும். நிச்சயமாக எதிலும் விடி விடாபிடியாக இருக்காதே, அடம் பிடிக்காதே. உன்னுடைய உறவுகள் உன்னை தேடி வரும் நேரமாகிறது, நேரம்தான் இது. சில நேரங்களில் உன் உனக்கு மனக்கசப்பு ஏற்படுவது சகஜம்தான். அது நிலையாக மட்டும் இருந்துவிடக்கூடாது. அது உனது மகிழ்ச்சியை பாதித்துவிடும். விட்டு கொடுத்து மகிழ்ச்சியாக இரு. ஆம் செல்லமே, இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானிடம் வைத்த பிரார்த்தனை எல்லாவற்றையும் நிச்சயமாக நிறைவேற்றி விடுவேன். நிறைவேறிய பின் உன் வாழ்க்கையில் துன்பமே இருக்காது. சந்தோஷம் என்றும் நிரந்தரமாக இருக்கக்கூடிய தருணத்தில் நீ இருக்கிறாய். ஆம் செல்லமே, இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.